அங்க என்ன? ஆ உட்காரு, என்ன பாக்குறீங்க? அப்படி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்மி மேன் அப்படியே துப்பாக்கி வச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்காரு. எப்படி நடந்து? இப்படி துப்பாக்கி வச்சுட்டு இப்படி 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 அப்படி நடந்து போயிட்டு இருக்காரு. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போ அங்க ஒரு சத்தம் கேக்குது. அங்க ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம்னா, ஐயோ என்ன காப்பாத்துங்க, யாராச்சும் என்ன காப்பாத்துங்க ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் கேக்குது. எப்படி சத்தம் கேக்குது? எப்படி? என்ன சத்தம்? எப்படி? காப்பாத்துங்க, ஐயோ என்ன யாராவது காப்பாத்துங்க. எப்படி? எப்படி அழுவாங்க? எப்படி அழுதாங்க? அப்படியா? சரி, அப்படி ஒரு அழுற சத்தம் கேக்குது, ஐயோ என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ஆர்மி மேன் என்ன தெரியுமா பண்றாரு? இப்படி துப்பாக்கியும் கொண்டு அங்க என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அங்க போய் பார்த்தா அங்க ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்குது. யார் அழுறது? அந்த பொண்ணோட பேர் தெரியுமா? கோகிலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு அங்க அழுதுட்டே இருக்கு. எதுக்கு அழுறா தெரியுமா? எதுக்கு அழுறா? வயிறு போச்சுதா? அப்படி இல்லை, அவ எதுக்கு அழுதுட்டு இருக்கான்னா, அங்க ஒரு மரத்துல அவளை பிடிச்சி கட்டி வச்சிருக்கு. எப்படி? என்ன பண்ணி வச்சிருக்கு? மரத்துல அவளை பிடிச்சி அப்படியே கெட்டி வச்சிருக்கு. அதனால அந்த பொண்ணு அழுறா, ஐயோ என்ன யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கா. இப்ப இந்த ஆர்மி மேன் அப்படியே துப்பாக்கி கொண்டு போயிட்டு அங்க இருக்கிற ஆளை பார்த்து என்ன சொல்றாரு? என்ன சொல்லுவாரு? அங்க போய் அந்த ஆர்மி மேன் என்ன சொல்றாருன்னா, மரியாதைக்கு அந்த பொண்ணை அவுத்து விடுங்க, இல்லைன்னா உங்களை எல்லாம் என்ன பண்ணுவேன், சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு சொல்றாரு. அந்த துப்பாக்கி சொல்லி சொல்றாரு, இப்ப இந்த பொண்ணை நீங்க கட்ட அவிழ்த்து விடலைன்னா உங்களை எல்லாரையும் சுட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஆனா இந்த ஆட்கள் என்ன சொல்லல, கேட்கவே இல்லை. இல்ல முடியாது, விட மாட்டோம், நாங்க இவளை கட்ட அவுத்து விடவே மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே, இப்ப நீங்க அவுத்து விடலைன்னா என்ன பண்ணுவேன், எல்லாரையும் சுட்டுருவேன் அப்படின்னு சொல்லி திரும்ப மிரட்ட மிரட்ட இந்த ஆட்கள் சொன்னா, இல்ல முடியாது, எதனால கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போ அவங்க சொல்றாவ, இந்த பொண்ணோட ஹஸ்பண்டு இறந்து போயிட்டாரு, அப்போ அவரை எரிக்கும்போ இவளை சேர்த்து அங்க எரிக்கணும், அதனாலதான் இவளை தப்பிக்க விடாம கட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்கள்லாம் சொல்றாரு. இந்த ஆர்மேனுக்கு பயங்கர கோபம், என்னது ஹஸ்பண்ட் இறந்தா இவளை எரிக்கணுமா, இன்னைக்கு நீங்க அவுத்து விடலைன்னா இன்னைக்கு எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிடுவேன், எல்லாரையும் சுட்டு கொன்றுவேன், மரியாதைக்கு அந்த பொண்ணை அவுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் பயங்காட்டி என்ன பண்றாரு, அவங்க எல்லாரும் பயந்து கடைசியில என்ன பண்றாங்க, அந்த பொண்ணை கட்டை உழுத்து விடுறாங்க. விட்டத பிறகு இவருக்கு சந்தோஷம், சரி எப்படி ஒரு பொண்ணை காப்பாத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்மி மேனுக்கு ஒரு சந்தோஷம். ஆனா இந்த பொண்ணு கட்டை அவுத்து விட்ட பிறகு என்ன பண்றா, திரும்பவும் அழுறா அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த பொண்ணு அழுதுட்டே இருக்கிறா. இப்ப கேக்குறா, எதுக்கு அழுற, எதுக்கு திரும்ப உன்னை நான் காப்பாத்திட்டேனே, அதுக்கப்புறம் எதுக்கு திரும்ப அழுற அப்படின்னு சொல்லி அந்த ஆர்மி மேன் திரும்ப அவள்கிட்ட கோகிலா கிட்ட கேட்குறம்போ அவ என்ன சொல்றான்னா, என்ன நீங்க காப்பாத்திட்டீங்க சரிதான், ஆனா இனிமே என்னை யாருமே வீட்டுல ஏத்துக்க மாட்டாங்க, என்னோட ஹஸ்பண்ட் இறந்து போயாச்சு, நான் என்னை எரிச்சு கொன்றிருக்கணும், இல்ல நீங்க என்னை காப்பாத்துனீங்க, இருந்தாலும் இப்போ என்னை யாருமே வீட்டுல சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஆர்மி மேன் பார்க்குறான், ஐயோ அப்படி இப்படி ஒரு கஷ்டம் இருக்கா, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை என்ன பண்றாருன்னா இந்த ஆர்மி மேன் கூட்டு போயிட்டு சரி தன்னோட வீட்டிலேயே அவளை தன்னோட வீட்டிலேயே சேர்த்துக்கிறாங்க. அப்படி சேர்த்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவர் வந்து இயேசு கிறிஸ்துவை பத்தி இந்த கோகிலாவுக்கு இயேசு கிறிஸ்துவை பத்தி என்ன சொல்றாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. இயேசு கிறிஸ்து இருந்தனால தான் நானும் உன்னை காப்பாற்றணும் அப்படின்லாம் தோணுச்சு, நான் அதனால தான் காப்பாற்றினேன், அவர் யாரு அப்படிங்கிறது எல்லாமே அந்த பொண்ணுக்கு, இயேசு அறியாத அந்த கோகிலாவுக்கு இவர் இந்த ஆர்மி மேன் சொல்லி கொடுக்குறாரு. இவர் வந்துட்டு பிரிட்டிஷ்ல உள்ள ஆர்மி மேன், அதனால சொல்லி கொடுக்குறாரு, எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறாரு. இப்படி இயேசு கிறிஸ்துவை பத்தி எல்லாமே சொல்லி கொடுத்தது அப்புறம் இந்த கோகிலாவுக்கு என்ன பண்றதுன்னா இயேசு கிறிஸ்துவ ரொம்ப பிடிச்சு போகுது, ரொம்ப பிடிச்சு போகுது. அப்ப என்ன பண்றாங்கன்னா இவங்க அடுத்து அங்க இருக்கிற சின்ன பிள்ளைங்க, பெரிய ஆட்கள், இவங்களுக்கு எல்லாம் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போ இந்த பாளையங்கோட்டைக்கு என்ன பண்றாங்கன்னா இந்த ஆர்மி மேனை அங்க டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அப்போ இவர் அந்த கோகிலாவை அங்க கூட்டிட்டு அங்க பாளையங்கோட்டைக்கு போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் அங்கேயும் நிறைய பேருக்கு இயேசு கிறிஸ்துவை பத்தி இந்த கோகிலா என்ன பண்றாங்க, சொல்றாங்க. சொல்றதுனால என்ன ஆகுதுன்னா அங்க அவங்க இவங்களோட பேரை குளோரிந்தா அம்மையார் அப்படின்னு சொல்லி பேரை மாத்துறாங்க. எப்படி மாத்துறாங்க?
கோகிலா பேர் இப்ப எப்படி மாறுச்சு? குளோரிந்தா, குளோரிந்தா அம்மையார் அப்படின்னு சொல்லி மாறுது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னா, பிரிட்டிஷ் அரசு இந்த ஆர்மி மேனை திரும்ப கூப்பிடுது. நீங்க பிரிட்டிஷ் திரும்ப இங்க வந்துருங்க, இங்கிலாந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டதும் இவர் இந்த ஆர்மி மேன் என்ன பண்றாருன்னா அங்க போறாரு. இவர் மட்டும் இங்க பாளையங்கோட்டையில இந்த குளோரிந்தா அம்மையார் இந்த பாளையங்கோட்டையில மட்டும் இருந்து என்ன பண்றாங்க, நிறைய மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றது, உதவி பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே இருக்கும்போ என்ன ஆகுதுன்னா பஞ்சம் வருது. என்ன வருது அந்த டைம்ல? திடீர்னு பஞ்சம் வருது. இந்த பஞ்சம் வந்தா இந்த பணக்காரங்க ஏழை மக்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்க. என்ன கொடுக்க மாட்டாங்க? என்ன கொடுக்க மாட்டாங்க? தண்ணி கூட குடிக்கிறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்போ இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? அப்போ இவங்க வந்து ஒரு முன்னால் ஒரு சின்ன சர்ச், நம்மள மாதிரி நமக்கு பெருசா இருக்கு சர்ச் அப்படிதானே, அவங்க ஒரு சின்ன சர்ச்சு கட்டி வச்சிருந்தாங்க. அந்த சர்ச்சுக்கு ஃப்ரெண்டில் ஒரு கிணறை தோன்றாங்க. ஆட்களை வச்சு கிணறை தோண்டி அதுல இருந்து தண்ணி எடுத்து என்ன பண்றாங்க, அந்த அங்க இருக்கிற ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் தண்ணிய கொடுக்குறாங்க. அப்ப அந்த பஞ்ச காலத்துல எல்லாருக்கும் தண்ணி கிடைச்சா? கிடைச்சுதா? யாரால கிடைச்சி? யாரால? இந்த குளோரிந்தா அம்மையார்னால என்ன கிடைச்சு? தண்ணியும் கிடைச்சது. இப்படிதான் அவங்க இயேசு கிறிஸ்துவ அறிஞ்சதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, நிறைய பேருக்கு இயேசு கிறிஸ்துவ சொல்றாங்க, அவங்களுக்கு உதவியும் பண்றாங்க. சரியா? அப்ப இன்னைக்குள்ள நோக்கம் என்னது? கிறிஸ்துவை அறிந்து நறுமணம் வீசு. சரியா? நம்ம எல்லாம் கிறிஸ்துவ அறிஞ்சிருக்கோமா? அறிந்திருக்கிறோமா இல்லையா? அறிந்திருக்கிறோம்.